சட்டப்பேரவையில் உள்ள சட்டப்பேரவையுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருகில் அவர்களுக்கான தொடுதிரை கணினி முழுவதுமாக மாற்றி அமைக்கப்பட்டு வருகிறது. வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் முழுமையாக காகிதம் இல்லாத சட்டப்பேரவையாக மாற்றுவதற்கான அனைத்து பணிகளும் முடியும் தருவாயில் இப்போது சட்டப்பேரவை வளாகமானது மாற்றப்பட்டு வருகிறது. சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டப்பேரவை செயலகத்தினுடைய அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் அதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டு முழுவதுமாக காகிதம் இல்லாத ஒரு சட்டப்பேரவை உருவாக்கும் முயற்சி வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் முழுவதுமாக நிறைவேற்றப்படுகிறது. 15வது சட்டப்பேரவையின் 5வது கூட்டத்தொடர் கடந்த 31/7/2024 அன்று கூட்டப்பட்டு 2024-25 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களின் உரையினை தொடங்கிய கூட்டத்தொடர் 11 நாட்கள் நடைபெற்று பின்பு 14/8/2024 அன்று காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 15வது கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதியாக வருகின்ற பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி 12/2/2025 அன்று காலை 9:30 மணிக்கு சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள பேரவை கூட்டத்தில் கூட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் 2024-25 ஆண்டிற்கான நிதியாண்டிற்கான கூடுதல் செலவினங்களுக்கான சட்ட முன்வரைவும் அக்கூட்டத்தில் அறிமுகம் மற்றும் கருத்துகை செய்யப்பட உள்ளது. மேலும் பேரவை முன் வைக்கப்பட வேண்டிய விதிகள் மற்றும் ஏடுகள் ஏதேனும் இருப்பின் அவற்றையும் அன்றைய தினம் வைக்க அரசு துறைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கணக்காய்வு துறையால் சிஏஜி ஆய்வு செய்யப்பட்ட சில அறிக்கைகளும் அவை முன் வைக்கப்பட இருக்கிறது. புதுவை சட்டப்பேரவையானது காகிதம் இல்லாத சட்டப்பேரவையாக மாற்றும் விதமாக நேவா என்னும் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. பாராளுமன்ற விவகாரத்துறை முழு நிதியும் அளிக்க இசைவு தெரிவித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் ஒரு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு பாராளுமன்ற விவகாரங்கள் துறையின் ஒப்புதல் 2022ஆம் ஆண்டு பெறப்பட்டு அதன் பின்னர் இத்திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் கொல்கத்தாவை சேர்ந்த நிம்பஸ் சிஸ்டம் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம் ஜூலை 2024ஆம் தேதி தேர்வு செய்யப்பட்டு ரூபாய் 8,16,00,000 பணியாணை வழங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது சட்டப்பேரவை வளாகத்தில் மின்னணு உள்கட்டமைப்பு மேம்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று முடியும் தருவாயில் உள்ளது.
சட்டப்பேரவையில் உள்ள சட்டப்பேரவையுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருகில் அவர்களுக்கான தொடுதிரை கணினி முழுவதுமாக மாற்றி அமைக்கப்பட்டு வருகிறது. வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் முழுமையாக காகிதம் இல்லாத சட்டப்பேரவையாக மாற்றுவதற்கான அனைத்து பணிகளும் முடியும் தருவாயில் இப்போது சட்டப்பேரவை வளாகமானது மாற்றப்பட்டு வருகிறது. சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டப்பேரவை செயலகத்தினுடைய அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் அதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டு முழுவதுமாக காகிதம் இல்லாத ஒரு சட்டப்பேரவை உருவாக்கும் முயற்சி வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் முழுவதுமாக நிறைவேற்றப்படுகிறது. இனி புதுச்சேரி மாநில சட்டப்பேரவையானது காகிதம் அற்ற ஒரு சட்டப்பேரவையாக, நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட அத்தனையும் கணினிமயமாகப்பட்ட சட்டப்பேரவையாக விளங்கும் என்பதை இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.